வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பழனி போகக்கூடிய வழியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பாதாள செம்பு முருகன் கோயில் தாங்க போக போகிறோம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரெட்டியார் சத்திரம் அப்படின்ற இடத்துல அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் உங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் பலன் குறைவாக இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வரலாம். ரொம்ப ஃபேமஸான கோயில். அது மட்டும் இல்லாமல் கருங்காலி மாலை, ஒரிஜினல் மாலை இந்த கோயிலில் தான் வந்து கொடுக்கப்படுதுங்க. ஸோ கருங்காலி மாலை ட்ரெண்டிங் ஆனதுக்கு காரணம் இந்த கோயில்னு சொல்லலாங்க. ஸோ நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு உள்ளே போய்ட்டு இந்த கோயிலோட அமைப்பு எப்படி, இந்த கோயிலோட வரலாறு பற்றி பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இந்த கருங்காலி மாலை ஃபேமஸ்க்கு அப்புறம் அந்த கோயில் நல்லாவே டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லலாங்க. நான் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கோயில் மட்டும்தான் இருக்கும். முன்னுக்கு வந்து ஒரு கருப்புசாமி சிலை இருக்கும் 15 அடி உயரத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி மாலை ஃபேமஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. நிறைய வேலை பணம் நடந்திருக்குங்க. ஸோ உள்ள போய் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஏகப்பட்ட வேலை, பார்க்கிங் வசதியோடு இந்த கோயில் இருக்குங்க. முதல்ல பார்க்கிங்லாம் கிடையாது. சும்மா இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் மட்டும் தனியாக தெரியும். பாருங்கள் உள்ள எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. கடைகள் எல்லாமே இருக்குங்க. வந்தால் கார் பார்க்கிங்லேருந்து எல்லாமே இருக்குங்க. சேஃப்டி தான். ஸோ வந்தால் நீங்கள் சேஃப்டியாக வண்டி நிப்பாட்டின்னு உள்ளே போகலாம். ஸோ வாங்க நம்ம உள்ளே போய்ட்டு பார்க்கிங் நிப்பாட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ வெயில் தாங்க, செம்ம வெயிலுங்க. பாருங்கள், சரியான டெவலப்மெண்ட்டுங்க. முதல்ல அப்படிலாம் கிடையாது அந்த கோயில். ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. உள்ள கோயிலுமே ஒரு கோயில், சின்ன கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கேயுமே இன்னும் வேலைப்பாடு அதிகமாக நடக்குதுங்க. பாதாள செம்பு முருகன் கோயிலுங்க. ஸோ பாருங்கள், கோயில் கட்டிக்கிறாங்க பாருங்கள். ஸோ கோயில் விக்கிரகம் உள்ளே பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வந்து வீடியோ எடுக்க வந்து அலௌடு கிடையாதுங்க. ஸோ நான் இது வரைக்கும் காமிச்சிருக்கேன். உள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியலை. ஸோ அலோவ் பண்ணலாம் அவங்க வந்து. ஸோ நீங்கள் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 16 அடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி போய் நீங்கள் கும்பிட்ற மாதிரி இருக்குங்க. அதனால் அந்த கோயில் வந்து பாதாள செம்பு முருகன். ஸோ அந்த கோயில் காமிக்கிற பாருங்க. உள்ள அந்த கோபுரம் இருக்கும். கோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா 16 அடி கீழே இறங்கி போகணும். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. உள்ள தண்ணிக்குள்ளே இருக்குது இந்த சிவலிங்கம் நந்தியோட. பாருங்க, முதல்ல பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்கும். இப்போ அந்த அமைப்பு வந்து கட்டியிருக்காங்க இப்போ. ஸோ இந்த சிலையை யார் செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் சித்தர் சொல்கிறாங்க. இந்த சிலையை செஞ்சவர் கிட்டத்தட்ட 600 வருஷத்துக்கு முன்னாடிங்க. ஸோ இதில் வரலாறு ஃபுல்லாக பேசணும்னா அந்த வீடியோ பத்தாது. ஸோ நீங்கள் கூகுளில் இருக்குது, நீங்கள் டைப் பண்ணி பார்த்துக்குங்க.
இமை போலவே காக்கின்ற கந்தல் நின்னை துதி செய்வார்க்கு கல்வி தனம் தானியம் சந்தானம் துணிவு.
ஸோ நம்ம சாமியை கும்பிட்டு வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருங்காலி மாலையோட சைஸு ப்ளஸ் அதோட ரேட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1000 ரூபா கருங்காலி மாலை வாங்கினோம். 7 mm உள்ள கருங்காலி மாலை. ஸோ இது வந்து அவங்களே எழுதி போட்டிருக்காங்க, நம்பிக்கை உள்ளவர் மட்டும் வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இதை பற்றி ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. பட்டு சயின்ஸ் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மன அழுத்தத்தை குறைக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், சூட்டை குறைக்கும் உடம்புல இருந்துன்னா அவ்வளோதான். ஸோ மற்றபடி அவங்களோட நம்பிக்கையை பொறுத்து இந்த மாலையை வாங்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வரலாறு வந்து இங்கே போர்டில் எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். முன்னுக்கு கருப்பசாமி கோயில் இருக்குது, அங்கே இருக்கிற கோபுரம், அதான் கோயில்.
இதுதான் அந்த கோயிலில் வரலாறு இருக்குங்க. அப்படியே பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. வந்தாராங்கி மலை. புளி சாதமா சாப்பிடு அப்படியா? ஆசை அவ்வளோதானா? இதுதான் ஒன்றா இது அன்னதானம் கம்மியாக இருக்க, பத்தாதுடா. என்ன சாப்பாடுன்னு தெரியல. கீரை சாப்பாடா? என்ன சாப்பாடு? கீரை சாப்பாடா? சரி, அன்னதானம் போடுறாங்க, சாப்பாடு பாருங்க.
ஸோ இங்கே அன்னதானம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே போடுறாங்க. ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம். கோயிலுக்கு முடிய ஆப்போசிட்டில் நீங்கள் இந்த பக்கம் வர மாதிரி இருக்கும், பார்க்கிங் பக்கத்தில். ஸோ நாங்கள் அவ்வளோதாங்க, நம்ம வழிபாடு முடிச்சுட்டு சாப்பிட்டு நம்ம இங்கே வந்து கிளம்பியாச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா நம்ம போகக்கூடிய வீடியோ அடிக்கடி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஓகேங்க, thank you for வாட்சிங்.
அப்படியே ஸ்லோ பண்ணால் எடுத்துக்கிறேன்.